Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு ஒரு சம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் நாலு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டு அரை பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, முக்கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஹாஃப் லெமனை பிழிஞ்சு அதோட சாறை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மசாலா கலந்து வச்ச உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம மசாலா கலந்து வச்ச எல்லா உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.